அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நம்ம இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இலவச மூலிகை வகுப்பு நடத்திருக்கிறோம். ராஜபாளையம் பிஏசி ராமசாமி ராசா திருமண மண்டபத்தில் வச்சு நம்ம காலையில் பத்து மணியிலிருந்து மாலை நாலு மணி வரைக்கும் நிகழ்ச்சி வச்சுருக்கோம். ஏற்கனவே தொடர்ந்து நாலு வருடங்கள் நடத்தின இலவச மூலிகை வகுப்பு இடம் மாற்றத்தின் காரணமாக ஒரு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நடத்த முடியாமல் போயிடுச்சு. இதற்கு முன்னால் மம்சாபுரத்தில் வச்சு நடத்தினோம் நம்ம சொந்த இடத்துல. இப்போ ராஜபாளையத்தில் திருமண மண்டபத்தில் நடத்துனதுனால செலவு அதிகம். கிட்டத்தட்ட மண்டபத்து வாடகையெல்லாம் பார்த்தா அதிகமான செலவு தான். இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிகழ்ச்சியை இலவசமாகவே நடத்திக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்து முதல்ல ஒரு குறைஞ்சது ஒரு சில மூலிகைகளை காட்டி அதன் பயன்பாடு பற்றி சொல்லுவோம். ஏன்னா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னா மூலிகை தெரியாமல் நம்ம வைத்தியம் பார்க்க முடியாது. அதனால் ஒவ்வொரு மூலிகையும் காட்டி அதோடைய பயன்பாடு பற்றி சொல்லிவிட்டு அதுக்கடுத்து இந்த வட்டம் உள்ள தலைப்பு என்னென்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இன்றைக்கி கல்லீரல்னால ஏகப்பட்ட பேர் பாதிப்பில் இருக்காங்க. அதாவது மது அருந்துனாத்தான் கல்லீரல் பாதிப்புன்னு மட்டும் இல்லாமல் சிறு குழந்தைகளுக்கு முதல்ல கொண்டு பாதிப்பு வருது. அது எதனால் பாதிப்பு வருது, அதுக்கு என்னென்ன மருத்துவம், என்ன மூலிகைகளை பயன்படுது அப்படிங்கிறத முழு வைத்தியத்தை நம்ம சொல்ல போகிறோம். அதில் வந்து முக்கியமாக இன்றைக்கி வைரஸ் பி காமாலையை கட்டுப்படுத்தக்கூடிய கந்தகக்கட்டு. கந்தகக்கட்டு இருந்தாலே அது அவரியிலிருந்து கட்டக்கூடியது. எல்லா நோய்களையும் குணப்படுத்தி அது ஒரு கற்ப மருந்து. அது எப்படி முறைப்படி தயாரிக்கிறது வந்து முழு விவரமாக சொல்லுவோம். நம்முடைய மூலிகை வகுப்புக்கு யோகா மாஸ்டர் வராங்க, வர்ம வைத்தியர்கள் வராங்க, சோதிடர்கள் வராங்க.
மதியம் சாப்பாட்டுக்கு பிறகு அவங்க சில நேரம் பேசுவாங்க. அதாவது வைத்தியத்தை பற்றி நான் சொன்னாலுமே, அதாவது மாந்திரிகம், வர்மம், யோகா இப்படி பல பேர் கலந்துக்கிட்டதுனால நீங்கள் தவறாமல் கலந்துக்கிட்டு நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக பதிவு அவசியம். ஏன்னா மண்டபத்தில் நூறு பேர் தான் நல்லா சலாத்தலா உட்காந்து பார்க்க முடியும். அதனால் கண்டிப்பாக பதிவு அவசியம். ஆனால் கட்டணம் எந்த கட்டணமும் வேண்டாம். உங்களுக்கு மதிய உணவு இலவசமாக தான் கொடுக்க போகிறோம். அதனால் வைத்தியமும் இலவசமாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதனால் எந்த கட்டணம் இல்லாமல் சொல்லிக் கொடுக்கறதுனால நூறு பேருக்கு மட்டும்தான் அனுமதி. அதனால் நம்முடைய வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் பதிவு பண்ணி உங்கள் பேரை பதிவு பண்ணிக்கோங்க. மேலும் தொடர்ந்து ஒரு வருடம் ஒரு பன்னெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய வைத்தியராகிருவீங்க. அவங்களுக்கு வருடம் முடியும் போது அதாவது விருது கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது யார் யார் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து விவரத்தெல்லாம் நம்ம விரிவாக சொல்ல போகிறோம். நம்ம நிகழ்ச்சியிலேயே சொல்லிடுவோம். அதனால் நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக வாங்க. க எந்த கட்டணம் இல்லாமல் இலவச வகுப்பு தான். நன்றி, வணக்கம்.